பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மன்னிப்பை, அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய வற்றா பெரும் கருணையை நமக்கு மத்தியிலே சுமந்து வந்த ஒரு மாதம் நம்மை விட்டு முடிந்துவிட்டதற்கு பின்னால் இன்றைய தினம் நாம் பெருநாளுடைய நாளிலே குழுமியிருக்கிறோம். இந்த மாதம் நம்மை விட்டு சென்றதைப் போலவே ஒரு நாள் இந்த உலகை விட்டும் நாம் செல்வோம் என்பதே நிதர்சனமான உண்மை. அப்படி செல்வதற்கு முன்னால் இந்த பெருநாளிலிருந்து, இந்த நோன்பிலிருந்து என்ன ஒரு டேக்கவே, என்ன ஒரு மெசேஜ் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹுடைய தூதரும் சரி, அல்லாஹுடைய தூதரின் தோழர்களும் சரி, இந்த உலகத்தை ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூவில் தான் பார்த்தாங்க. அதாவது ஒரு பாசிட்டிவான பார்வையோடு தான் இந்த உலகையும் மறுமையும் பார்த்தார்கள். எப்போவுமே ஒரு மனிதன் யார் நெகட்டிவிட்டியோடவே இந்த உலகத்தை அணுகுவானோ, எதுவுமே சரி வராது, எதுவுமே வேலைக்காகாது என்று அணுகுபவர்களால் இந்த உலகில் எதையுமே சாதிக்க முடியாது. பாசிட்டிவிட்டி எந்த அளவுக்கு இருக்க வேண்டும்? ஒரு உதாரணம் சொன்னார்கள். அதாவது இரண்டு நண்பர்கள் இருந்தார்களாம். அந்த இரண்டு நண்பர்களிலே ஒரு நண்பர் தன்னுடைய நண்பர் எப்போதுமே பெசிமிஸ்டிக்காகவே இருப்பார், நெகட்டிவாகவே திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கார். சொன்ன உடனே இதை சரி செய்யணும், எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு இருக்கார். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு அன்பளிப்பை வாங்கி என் நண்பருக்கு கொடுக்கணும். எப்போவுமே நெகட்டிவாக திங்க் பண்ணுற என்னுடைய நண்பர் அதை ஏ அதை வந்து மாற்றி யோசிக்கிற அளவுக்கு இந்த அந்த அன்பளிப்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லி ஒரு கடைக்கு போய் ஒரு பறவையை வாங்கினாராம், ஒரு பச்சை கிளியை வாங்கினாராம். அப்போ அந்த பச்சை கிளியை வாங்கும்போது அவர் சொன்னாராம், இது நல்லா பேசும், உங்கள் ஃப்ரெண்டு வந்து எதுவுமே அதை குறை சொல்ல முடியாது அப்படின்னாராம். அப்படியா சரி. இவர் சொன்னாராம், அப்படி கிடையாதுங்க, இந்த கிளியை நான் கொண்டு போனால் அவன் சொல்லுவான், இந்த கிளி பாரு ஒழுங்காக ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டேங்குது, அது சரியாக வார்த்தை வர மாட்டேங்குது அப்படின்னு எதையாவது நொட்டை சொல்லுவான், நீங்கள் பேசாமல் வேறு ஏதாவது கொடுங்க அப்படின்னா, இந்த நாயை வேணால் எடுத்துகிட்டு போங்க, இந்த நாய் வந்து தண்ணி மேலேயே நடக்கும் அப்படின்னாராம். இந்த நாயை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. சரின்னு தண்ணி மேலே நடக்கிற நாயை வந்து கொடுத்தாங்களாம். அப்போ அதை எடுத்துகிட்டு போய் தன் நண்பர்கிட்ட காட்டி, இங்கே பார், இந்த நாயை பார் அப்படின்னாராம். அப்படியே பார்த்தானாம். எது எதையுமே நெகட்டிவாகவே எடுக்கக்கூடிய, குறை சொல்லக்கூடிய அந்த நண்பன் பார்த்தானாம். அப்படியா, என்ன பெரிய அற்புதம் அப்படின்னு. இங்கே பாரு தண்ணி மேலே நடக்குது அப்படின்னு பார்த்துட்டே இருந்தானா. பார்த்துட்டே இருந்தானே, பார்த்துட்டு பாத்தியா எப்படி சூப்பரா அப்படின்னு கேட்டா, சரிதான், ஏதாவது கருத்து சொல்லு பார்ப்போம் அப்படின்னானா. என்ன இந்த நாய்க்கு நீந்த தெரியல அப்படின்னானா. அப்போ இந்த உலகத்தை நாம் எப்படி அணு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்தியை சொல்ல விரும்புகிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. நான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பற்றி ஒரு சம்பவத்தை ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது ஒரு குரூப்பாக நாங்கள் உட்காந்துருந்தோம் பள்ளியாசல்ல. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து உள்ளே வந்த உடனே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாப் பண்ண ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க செய்யுங்க அப்படின்னு. நாங்களாம் துவா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் ஒரு ஒரு ஆளுக்கு அப்படி. அப்போ ஒரு குரூப் துவா கேட்டு முடிச்ச உடனே அடுத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய டேர்ன். அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, ஏன்னா உலகத்தில் நல்ல சிறந்த அறிவாளியாகவும் இவரை போன்று யாருக்கும் மனன சக்தி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. அது எப்படி அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா, இந்த உலகத்தையும் அல்லாஹ்வையும் நாம் எப்படி அணுகுகிறோமோ அதன் மூ அதன் மூலமாகத்தான் அது அவங்களுக்கு கிடைச்சது. அப்போ ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம், ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க, நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். என்ன ஸ்டாப் பண்ணி நீங்கள் பாட்டு செய்யுங்க அப்படின்னா. அப்போ நாங்கள் துவா கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு டீம் துவா கேட்டு முடிச்ச உடனே ரசூலுல்லாஹ் அதுக்கு ஆமீன்னு சொன்னாங்க. அடுத்து அபூ ஹுரைரா டர்ன் வரும்போது அபூ ஹுரைரா சொன்னார், எனக்கு முன்னால் இருக்கிறவங்க என்ன கேட்டாங்களோ அதையும் எனக்கு கொடுத்துரு, அதே நேரம் எதையுமே மறக்காத ஒரு அறிவாற்றலை ஒரு நினைவாற்றலை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு ஆமீன்னு சொன்னாங்க. அதை சொல்லி முடித்ததற்கு பின்னால் மீண்டும் இவங்க டர்ன் வந்தோடனே இவங்க ரொம்ப யோசிச்சுக்கிட்டு எங்களுக்கும் அதே மாதிரி அறிவாற்றலை கொடுன்னு ரசூலுல்லாஹ் நினைவாற்றலை கொடு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அது ஏற்கனவே உங்களால் கேட்டாரு அப்படி. அப்ப இதுதான் அல்லாவிடத்தில் கேட்கும் பொழுது கூட எவ்வளவு சமயோஜிதமாக யோசித்து நம்முடைய பிரார்த்தனைகளை ரொம்ப பாசிட்டிவாக எப்படி அணுகி அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலமாக நம்மால் விளங்க முடிகிறது. சியருன் நுபலா என்கின்ற கிதாபிலே இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள், அவருடைய காலகட்டத்தில் அவரை போன்று நினைவாற்றல் கொண்டவராக யாருமே இருக்க இருந்ததில்லை. மர்வான் பின் ஹக்கம் சொல்லி காட்டுகிறார், நான் ஒரு முறை இமாம் ஷா இவா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து இந்த ஹதீஸை கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொல்ல சொன்னேன். அவர் சொன்னதற்கு பின்னால் அதை ஒரு கல்லில் எழுதி வச்சுட்டேன். ஒரு வருடம் கழித்து மீண்டும் அவரை அழைத்தேன். அன்னைக்கு அப்படி தானே, இன்னைக்கு என்ன ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் கழிச்சு மீண்டும் அவரை அழைத்தேன், அதே ஹதீஸை சொல்ல சொன்னேன். எழுதி வச்ச கல்லை அப்படியே பார்த்தேன், ஒரு வரி மாறாமல் ஒரு எழுத்து மாறாமல் அப்படியே சொன்னார். அப்படிப்பட்ட நினைவாற்றலை அவருக்கு கொடுத்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நேரத்திலும் அல்லாஹுவை பாசிட்டிவாக அணுகி அல்லாஹ்விடத்தில் எப்படி நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதன் மூலமாகத்தான் அது அமைந்தது. லாஸ்ட் பட் not least, அவர் தன்னுடைய தாய்க்காக ரொம்ப யோசிச்சார். என்னுடைய தாய் எப்படியாவது islam வந்து விட வேண்டும் யா அல்லாஹ் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டார். எங்க அம்மாக்காக நீங்க துவா செஞ்சுக்கிட்டே இருங்க யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் அவருடைய தாயும் இந்த மார்க்கத்தின் பக்கமாக திரும்பினார். அப்படி திரும்பியதற்கு பின்னால் தன்னுடைய தாயை அழைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டே சென்றார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், எனக்காக ஒரு துவா செய்யுங்க, எங்க அம்மா இஸ்லாமான இந்த நேரத்துல. அது என்ன அப்படின்னா, என் பெயரை கேட்டால் எல்லாருடைய உள்ளத்தில், அவர் ரொம்ப தைரியமா சொன்னார் பிற்காலத்துல, என் பேரை சொன்னா, அதை நான் உங்ககிட்ட எல்லாம் கேட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறேன், அபூ ஹுரைரா அப்படின்னு என் பேரை சொன்னா எல்லாருக்கும் ஒரு அன்பு ஏற்படணும், என்னை ரொம்ப பிடிக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு அவரே சொல்றாரு. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நான் ரசூலுல்லாஹ்ட்ட இப்படி துவாவா கேட்க சொன்னேன். எங்க அம்மா முஸ்லீமானோட நான் கூட்டு போனேன், ஒரு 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 விண்ணப்பம் வச்சேன், யார் என் பேரை கேட்டாலும் அவங்களுக்கு வந்து என்னை பிடிக்கணும் அப்படின்னு. அப்ப நீங்க தான் சொல்லணும், அபூ ஹுரைரான்னு பேரை கேட்டா எனக்கு என்னமோ ஒரு ஒரு பர்சனல் டச் இருக்கு. அபூ ஹுரைரா அப்படின்னு சொன்னாலே அது ஒரு நல்ல அன்பான ஒரு ஃபீலிங் வரும். அது வந்து அவருடைய துவா. யார் என்னுடைய பெயரை கேட்டாலும் என்னை பத்தி ஒரு அன்பு அவங்க மனசுல ஏற்படணும் அப்படின்னு நான் கேட்டேன். இப்படி இந்த மாத இந்த மாதம் நம்மை கடந்து இருக்கிறது, நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் பாசிட்டிவாக அல்லாஹுவை அணுகி நம்முடைய பிரார்த்தனைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டால் அல்லாஹ் தருவான் என்பதை புரிந்து நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைத்துக் கொண்டால் ரொம்ப பாசிட்டிவா. உதாரணத்திற்கு ஹுதைஃபா ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய நண்பர்களிடத்திலே சொல்லுவார்கள், அந்த அவர்கள் சொன்ன செய்தி புகாரிலே மூவாயிரத்தி அறுநூத்தி ஆறிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லோரும் நல்லதை கேட்பார்கள், நான் தீயதை கேட்டு தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலகுவதற்கு முயற்சி செய்வேன் என்று ஹுதைஃபத்துல் யமான் சொல்லி காட்டினார். அப்ப ஹுதைஃபாவை பற்றி சொல்லும் பொழுது தாருல் மனராவிலே ஹாலித் முகமது காலித் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், தன்னுடைய தோழர்களுக்கு அவர் சொல்லுவார், எப்போதுமே உங்களுடைய உலகத்திற்காக மறுமையை விட்டு விடாதீர்கள், உங்களுடைய மறுமைக்காக உலகத்தை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லுவார். அதனால் தான் இந்த துவா, இப்ப நம்ம இந்த பெருநாளில் நாம கேட்க வேண்டிய மிக முக்கியமான துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். இந்த உலகத்திலும் நமக்கு நன்மையை தர வேண்டும் அல்லாஹ், நாளை மறுமையிலும் அல்லாஹ் நன்மையை தர வேண்டும் என்று ஹுதைஃபத்துல் யமான் சொல்லி காட்டுவதைப் போல ஒரு நல்ல மூமின் இந்த உலகத்திற்காக மறுமையை விட்டுவிட மாட்டான், அந்த மறுமைக்காக இந்த உலகத்தையும் விட்டுவிட மாட்டான். தன்னுடைய அனைத்து பங்களிப்பையும் சிறப்பாக இந்த உலகில் செய்யக்கூடியவனாக ஒரு மூமின் இருப்பான் என்று ஹுதைஃபத்துல் யமான் சொல்லி காட்டினார்கள். கடைசியாக அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதே மாதிரி ஒரு பாசிட்டிவான அறிவு சார்ந்த ஒரு சம்பவத்தை சொல்லி இந்த பெருநாளுடைய உரையை முடித்து முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் போர்க்களத்திலே அழைத்து சொல்கிறார்கள், ஒரு பெரிய போர் நடக்குது, ரொம்ப உக்கிரமான போர், ரொம்ப கடினமான போர், நம்ம தான் தோத்துருவோமோன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கான போர். யார் எதிரிகளுடைய கூடாரத்திற்கு சென்று அந்த எதிரிகளுடைய செய்தியை அறிந்து வரக்கூடிய ஆற்றல் படைத்தவர் யார் என்று கேட்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாருமே யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கடுமையான சூழ்நிலை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபத்துல் யமானை அழைத்து நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹுதைஃபத்துல் யமான் அப்ப பின்னால சொல்றாங்க, ரொம்ப டஃப்பான டைமு இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு நான் கிளம்பி போனேன். அப்ப அந்த பகுதிகளுக்கு போன உடனே ஒரு வேகமான காற்று, எதிரிகள் உள்ள பூந்துட்டாங்க. இவங்க போய் அவங்க டென்ட்டுக்குள்ள பூந்து அங்க என்ன சம்பவம், என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பாலைவனத்தில் வேகமாக காற்று அடித்திருந்தனால அங்க விளக்கெல்லாம் அணைஞ்சிருச்சு. அப்ப அறிவாற்றல் படைத்த அபு சுஃபியான் அறிவாற்றல் படைத்த அபு சுஃபியான் சொன்னார், யாரோ நம்முடைய படைக்குள்ள நுழைஞ்சிட்ட மாதிரி தெரியுது, எதிரி படைகள் முகமதுடைய படை உள்ள நுழைஞ்சிட்ட மாதிரி தெரியுது, நீங்க என்ன செய்யுங்க, இருட்டாகி போச்சு, டக்குன்னு உங்க பக்கத்துல இருக்கிறவருடைய பேரை கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தெரிஞ்சிடும், திணறனா பிடிச்சிருங்க, திணறனா பிடிச்சிருங்க. அப்ப நம்மளா இருந்தா அந்த இடத்த என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னு ஒரு யோசனை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பாசிட்டிவிட்டியின் பாடத்தை படைத்த, எதையும் திறமையோடு அணுகக்கூடிய ஆற்றல் படைத்த ஹுதைஃபத்துல் யமான் என்ன செய்தார் அப்படின்னா, அடுத்தவர் தான் பெயரை கேட்பதற்கு காத்திருக்காமல் டக்குன்னு பக்கத்துல இருக்கிற இவர் கேட்டார் பேர், உன் பேர் என்ன அப்படின்னு.
அந்த இடத்திலே அவர் தப்பித்து அந்த செய்தியோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சென்றார். இப்படி தன்னுடைய மார்க்க ரீதியான தேவையாக இருந்தாலும் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பயன்படுத்தி நல்ல பல துவாக்களை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் சாதித்தார்கள். அதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்திலே பல மாகாணங்களுக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டார்கள். ஒரு விலை உயர்ந்த துணியிலே தன்னுடைய மூக்கை சிந்தும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். ஒரு காலகட்டத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிம்பருக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய மஸ் வீட்டுக்கும் மத்தியிலே நான் மயங்கி கிடப்பேன், மக்கள் என்னை பைத்தியம் என்று மிதித்து என்னுடைய கழுத்திலே மிதித்து செல்வார்கள், நான் பைத்தியம் அல்ல, பசியால் மயங்கி கிடப்பேன். ஆனால் இன்றைக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தில் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறான். இவ்வளவு பெரிய உய விலை உயர்ந்த துணியால் என்னுடைய மூக்கை சிந்துகிறேனே, ஒரு ஒரு கால் நீ செய்த கஷ்டங்களுக்கெல்லாம் உலகத்திலே உனக்கு நன்மை கிடைத்து விட்டது என்று அல்லாஹ் எங்கே என்று சொல்லிவிடுவானோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார். அவரும் பிற்காலத்திலே சாதித்தார். ஹுதைஃபத்துல் யமானும் பிற்காலங்களிலே சாதித்தார். எனவே முஃமினாக இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல் சூழலிலே, இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய சூழல்களிலே பெரும் கடுமை போக்கை இந்த தேசம் கையாண்டு வருகிறது. ஒவ்வொரு முஸ்லீம் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவதில் சிக்கல், ஒவ்வொரு முஸ்லீம் தன்னுடைய மார்க்க பணிகளை நிறைவேற்றுவதில் சிக்கல். இந்தியாவில் சில குறிப்பிட்ட மாநிலங்களிலே நீங்க ரோட்டில் நின்று சாதாரண ஒரு ஓரமா தொழுவ முடியாது. ஒரு ப்ரொஃபசர் ஒரு ஓரத்துல காலேஜில் நின்று தொழுதா அதற்கும் சிக்கல், அதற்கும் வழக்கு. ஒரு ட்ரெயினிலே தொழுகை நடத்தினால் வழக்கு, தன்னுடைய வீடுகளிலே அமைதியாக கூடி தொழுகை நடத்தினால் வழக்கு. ஷாயி ஈத்கா மஸ்ஜித் என்று ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு பள்ளிவாசலை நீதிமன்றத்தின் உத்தரவோடு மூட வேண்டும் என்று செல்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கொதித்தெழுகிறார்கள். நான்கு இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு ஷஹீதாகிறார்கள். இழப்பு முஸ்லிம்களுக்கு. ஆனால் அந்த பள்ளிவாசலின் தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அன்வர் அலி என்கின்ற ஒரு வழக்கறிஞரை, அது பள்ளிவாசல் முத்தவல்லி அவர், ஒரு வழக்கறிஞரை அரசு கைது செய்கிறது. இன்னைக்கு ஜெயிலில் இருக்கார். நோன்பு நேரத்தில் கைது பண்றாங்க அவரை. அப்ப அதனால் தான் இந்த செய்தியை சொல்கிறேன். இந்த இஸ்லாத்தை பாசிட்டிவோடு அணுகி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை கேட்டு இம்மையில் நம்முடைய பங்கையும் மறக்காமல் மறுமையில் நம்முடைய பங்கையும் மறக்காத ஒரு வாழ்க்கை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் என்னுடைய மார்க்கத்திற்காகவும் இந்த தீனுக்காகவும் இந்த உலகத்திலும் நான் உழைக்க வேண்டும், நாளை மறுமையிலும் எனக்கு அதற்கான பங்கை தர வேண்டும் என்று கேளுங்கள். பெருநாள் உரை என்பது மார்க்கத்தினுடைய ஒரு பங்கு போல. இந்த பெருநாள் உரை என்பது தொழுகையில ஒரு பங்கு. இதில் அருகில் இருப்பவர்களிடத்திலே பேசுபவர் தன்னுடைய பெருநாள் உரையை வீணடித்து விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். பக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு நோண்டி அவர்கிட்ட பேசினா ஃபக்கது லகா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் வீண் பேச்சு பேசிவிட்டார், அவருக்கு அவருடைய பெருநாள் உரையே கிடைப்பதில்லை, அவருடைய பெருநாள் வீணாகிவிட்டது. குத்பாவுடைய தாத்பரியம் அதுதான். அப்ப ஷைத்தான்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பக்கத்தில் இருப்பவருடைய நோண்டி அவருடைய உரைகளை கெடுப்பது ஷைத்தானுடைய பணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சிறிய உரையிலிருந்து உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புவது, இந்த பெருநாள் நேரத்திலே இம்மையுடைய நம்முடைய பங்களிப்பையும் மறக்காமல் மறுமையில் நம்முடைய பங்களிப்பை மறக்காமல் அல்லாஹ்வுடைய தூதரை அதிகமாக நேசித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வாழ்ந்து அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய நேரம் இந்த நேரம். இந்த உரை முடிந்தவுடன் தொழுகையும் உரையும் சேர்ந்ததுதான் ஜும்மா, இது குத்பா, இந்த பெருநாள் உரை. அப்போ இந்த தொழுகை இரண்டு ரக்காத்துகள் முடிந்து விட்டது. இப்போ குத்துபாவும் முடிந்துவிட்ட பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அதிகம் அதிகமாக துவா செய்யுங்கள் என்று சொல்வார். நிறைய நிறைய துவா செய்வோம். நம்மெல்லாம் துவா, நான் பலமுறை முஸ்லீம் சிறைவாசிகளுக்காக துவா செய்ய சொன்னேன். அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த அரசு வந்ததற்கு பின்னால், இந்த தமிழகத்தில் இந்த அரசு வந்ததற்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு நீண்ட நாள நீண்ட கால சிறைவாசிகள் யாருமே இப்போது சிறை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம். நம்மளாம் நிறைய துவா கேட்டோம். அல்லாஹ் நான் நினச்சா நடக்கிறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது எதுவுமே. இன்னைக்கு நீண்ட நாள் சிறைவாசிகள் யாருமே சிறையில் இல்லை, அந்த இருபது வருடங்கள் இருந்த சிறைவாசிகள் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எல்லாம் அவருடைய வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். கோயம்புத்தூரில் ஒரு சிறைவாசி வந்து பரோலில் வந்திருக்கும் போது அது தெரிஞ்சு அவருக்கு நான் ஒரு சில உதவிகள் செஞ்சேன். கா அவர் நானே தொடர்பு கொண்டு, அவர் எனக்கு பதிலில் தொடர்பு கொண்டு ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு, நான் அலிம் சார், நான் நகை கடை வச்சிருக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வரணும்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்முடைய துவாக்கள்லாம் அதில் இருக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் செஞ்சிருக்கிறோம். அவர் இப்போ ஒரு நகை கடை வச்சிருக்கேன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிறையிலேருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ரொம்ப சந்தோஷங்க, கவனமாக பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறேன்னார். ரொம்ப கவனமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். எனவே துவாக்களுக்கு பெரிய மதிப்பு இருக்கிறது. நம்ம விரக்தி ஏறக்கூடாது இல்லை, கேட்டதுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நேரடியாக வந்து அல்லாஹ் தருவதில்லை, ஒரு ஒரு மூலமாக அல்லாஹ் தருகிறான். அப்போ அதிகமாக நம்ம கேட்க வேண்டியது இன்னைக்கு யூபியிலே சிறைப்படக்கூடிய இந்த முஸ்லீம்களுக்காக, காசாவிலே அடிபடக்கூடிய முஸ்லீம்களுக்காக. நோன்பு நேரத்தில் சீஸ் ஃபயர்னு சொல்லிட்டு நோன்பு நோற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே அவ்வளவு முஸ்லீம்களை குத்து குத்தாக கொன்ற காட்சிகளை பார்க்க முடிந்தது. முஸ்லீம் என்று மட்டுமல்ல, போர் என்பது அநீதியானது, அரச வன்முறை என்பது ஆபத்தானது. அந்த அரச வன்முறையை இஸ்லாமியர்கள் மீது கட்டவிழ்த்து விடும் யூபி அரசுக்கு நல்ல புத்தியை தா இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். காசாவிலே கொல்லப்படும் முஸ்லீம்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து எல்லோரும் உலகத்தில் வாழக்கூடிய அனைவரும், உலகத்தில் வாழக்கூடிய இரஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலீஜியன், மதங்களை கடந்து மாச்சரியங்களை கடந்து உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் நிம்மதியை, அமைதியை, சாந்தியை தா இறைவா, இந்த islam எனும் அருமருந்து அவர்களுக்கு தீர்வாக தா இறைவா என்று நம்முடைய பிரார்த்தனைகளிலே தவறாமல் கண்டிப்பாக கேளுங்க. பெருநாள் முடிஞ்சு கேட்கக்கூடிய பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. முப்பது நாட்கள் நம்முடைய நோன்பை முடித்து நம்முடைய பெருநாளிலே கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனைக்கு அவ்வளவு வலிமை உண்டு என்பதனால் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளிலே கேளுங்கள். நம்முடைய பிரார்த்தனைகளில் நம்முடைய இடங்களிலிருந்து நம்மை விட்டு பிரிந்து விட்ட, நம்மை விட்டு மறைந்து விட்ட நம்முடைய முன்னோர்கள், நான் அல்லாஹ் கேட்க சொல்கிறான், நம்மை விட்டு மறைந்து விட்ட மௌத்தா போனவங்களுக்காக கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை அவர்களுக்காக துவா செய்யுங்கள். நம்மில் நோவினைப்பட்டவர்களுக்கு, நம்ம கூட இருக்கிற லத்தீஃப்னு சொல்லி உம்ரா கூட்டு போகல, அவங்க அம்மாவுக்கு வந்து கேன்சர், ரொம்ப வேதனையான விஷயம். சுற்றி பார்த்தா எங்கே பார்த்தாலும் கேன்சராக இருக்குது. இந்த கேன்சர் என்கின்ற கொடுநோயிலிருந்து எல்லோரையும் காப்பாற்றுன்னு கேளுங்க, அல்லாஹ் நம்மளையும் காப்பாற்றிடுவான். கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் அந்த பிரார்த்தனையை நாம் செய்ய வேண்டும். ஏன்னா இன்றைக்கி கேன்சர் ஒரு பெரிய மெனாஸ், எல்லா இடத்துலையும் கேன்சர் கேன்சர், கேட்குற இடமெல்லாம் கேன்சர். அதனால் அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக உருகி கேளுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம தொடர்ந்து சிறைவாசிகளுக்காக கேட்டோம், அல்லாஹ் ஏதோ ஒரு உதவி செஞ்சிருக்கிறாங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த கேன்சருக்காக கேளுங்க. நம்முடைய சீனிபாயுடைய மகள் வந்து நீட் படிக்கிறாங்க, இந்த எக்ஸாம் இருக்குது வரப்போகுது. ஆசிஃபா வந்து இந்த நீட் எக்ஸாம் எழுதிட்டா அல்லாஹ்வுடைய கிருபையால் நல்லபடியாக பாஸ் பண்ணால் டாக்டர் ஆகலாம். அதனால் அந்த அந்த எக்ஸாமை நல்லபடியாக எழுதணும்னு கேளுங்க. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறாங்களோ, குறிப்பாக கல்வி ரொம்ப முக்கியமானது. இன்னும் அந்த மாதிரி ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல மார்க்கை நீ குடு இறைவா அப்படின்னு சொல்லி தவறாமல் கேளுங்க. அப்படி அடுத்தவங்களுக்கு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் நமக்கு செய்கிறான் என்பதை மனதில் வைத்து எல்லோரிடத்திலும் பிரார்த்தனையாக செய்யுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.